இன்று பூர்ண நிலா எப்படி ஆகின்றதோ நாம் உயிரின் தன்மை உணவின் தன்மை ஒளியாக்கி இன்று துருவ நட்சத்திரமாகும் என்றும் அழியாத்தன்மை கொண்டு வருகின்றார்கள். பூர்ண நிலவானாலும் மற்ற கோள்களின் தன்மைகள் சூரியன் ஒளிக்கதிரை தடைப்படுத்தினால் அப்பாகம் இருண்ட நிலையை வருகின்றது. அங்கு வரும் வளர்ச்சியின் குன்றுகின்றது, அதை அறிவின் தன்மை இழக்கின்றது. இதை போலதான் பல கோடி இன்னல்களை கடந்து இன்று மனிதனாக இருக்கப்படும் போது ஒரு மனிதன் வேதனைப்படுகிறார் என்றால் அது உற்று நோக்கணும் என்றால் எந்த நல்ல குணம் கொண்டு அவங்க உற்று பார்க்கின்றோமோ அந்த வேதனை உணர்வுகள் நமக்குள் வரப்பட்டு நாம் அறிந்திடும் அறிவை அது மறைத்து விடுகின்றது. ஆக நாம் தெரிந்த ஞானத்தின் நிலைகள் வளர்ந்தாலும் அதன் வெளியிடப்படும் பற்றும் பாசத்துடன் மற்ற நாட்டின் பற்று கொண்டு மரத்தினுடைய தீமையின் நிலைகள் விளைவிக்க வேண்டும் எண்ணினால் அவன் விஞ்ஞான அறிவும் அதற்குள் அந்த கண்டுபிடித்த உணர்வை இங்கே அந்த நஞ்சு கொண்ட உணர்வை அந்த விஷம் கொண்ட நிலைகள் இங்கே மறைத்து விடுகின்றது. ஏனென்றால் உயிரின் தன்மையை பிறகு தீமையை நுகரப்படும் போது அறிவின் தன்மை உள்மறைக்கின்றது. இப்படித்தான் நமது வாழ்க்கையில் எத்தனையோ கோடி சரீரங்கள் நாம் நுகர்ந்த ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றினாலும் நாம் வேதனை கொண்ட உணர்வினால் நுகரப்படும் போது இந்த உணர்வின் தன்மை நமக்குள் மறைத்து விடுகின்றது. ஆகவே இப்படி நாம் வளர்ந்து அறிவின் தன்மை வளர்ந்தால் இது சிறு சிறுக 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 மனைந்து நாம் சிந்திக்கும் செயல் இழந்து விஷத்தின் தன்மை கூடி விஷத்தின் அணுக்களாக பெருகி மனிதனை உருவாக்கி உடலை விட்டு உடல்கள் நலிந்து நலிந்திடும் உணர்கொண்டு இந்த உடலை விட்டு செல்லும் உயிரான்மா இன்றைய செயல் நாளைய சரீரமாக மாற்றிவிடுகின்றது நமது உயிர். மறந்துவிட வேண்டாம். இன்று மனிதனாக இருக்கின்றோம், மீண்டும் மனிதனாக பிறக்க வேண்டும் என்றால் மனித உடலுக்குள் யாரை கவர்ந்தமோ அவர் உடலுக்குள் சென்றுதான் இந்த உணர்வை கருவாக்க முடியும். ஆனாலும் இந்த மனித உடலின் நஞ்சு கொண்ட உணர்வுகளை அறிவின் ஞானத்தை இங்கே இழந்துவிட்டால் அந்த உணர்வின் அணுக்களாக விளைந்து தான் பற்று கொண்ட மனிதன் வலுவாக்கிவிட்டால் அந்த மனிதன் உடலுக்குள் செல்லப்படும் போது இந்த உணர்வுகள் அங்கே மனிதனை வீழ்த்திடும் உணர்வைத்தான் உருவாக்கும். அங்கே நஞ்சினை வளர்த்திடும் நிலை கொண்டு அந்த மனித ரூபத்தை மாற்றிவிட்டு மாற்றிடும் உணர்வு கொண்டு துணை கொண்டு வெளிவந்த பின் மனிதன் அல்லாத உணர்வின் வலுகொண்ட அந்த உடலுக்குள் ஈர்க்கப்பட்டு அதன் ரூபத்தை நம் உயிர் மாற்றிவிடும். இன்றைய செயல் நாளைய சரீரமாக இருக்கின்றது. ஆகவே நாம் இன்றைய செயல் எதுவாக இருக்க வேண்டும் என்பதற்கு அந்த அருஞானி கண்டுணர்ந்த உணர்வின் துணை கொண்டு நாம் இதையெல்லாம் கவர முடியும். தாய் கருவிலே விளையும் அகஸ்தியன் தான் அகசின் தாய் தந்தையர்கள் கடும் விஷம் கொண்ட தாக்கி தன் உணவாக உட்கொள்ளும் கொடூர மிருகங்களிடந்தும் விஷத்தன்மை கொண்ட நிலைகளிலிருந்தும் தப்பித்துக் கொள்ள இயற்கையில் விளைந்த பச்சலைகள் அதை தன் அரைத்து தன் உடலிலே முலாமாக பூசிக்கொள்கின்றார் அவருடைய சந்தர்ப்பம். ஏனென்றால் விஷத்தன்மை இழந்து மீட்டிடும் உணர்வின் எண்ணங்கள் தோற்றுவிக்கின்றது. அவன் அனுபவித்து வந்த ஒரு தாவர இனத்தை கண்டு அஞ்சி ஓடும் நிலையை அவன் உற்று பார்க்கின்றான். அந்த உணர்வின் துணை கொண்டு தனக்குள் முலாமாக பூசினார். இது தனக்குள் கையிலே வைத்திருக்கும் போது அதனை கண்டு அஞ்சி ஓடும் நிலை வரும்போது ஆக விஷ ஜந்துகளோ ஓடுகின்றது, நுகர்ந்தால் அது மயங்குகின்றது. இத்தகைய தன்மைகள் காட்டு விலங்குடன் விளைந்த மனிதன் சந்தர்ப்பத்தால் இந்த உணர்வு விளைகின்றது. அந்த விளைந்த உணர்வுதான் இன்று அவன் தாய் கருவிலே இருக்கப்படும் போது இவர்கள் முலாமாக அரைத்து பூசுகின்றார்கள். இன்று ஒரு பச்சளையை மனிதன் கையிலே கொடுத்து வைத்துக் கொண்டால் தேளை மேலே விட்டால் அது கொட்டாது. அது விஷத்தை உமிழ்த்தும் செயல் இழக்கப்படுகின்றது. ஒரு நஞ்சு கொண்ட பாம்பு தீண்டி அந்த விஷத்தை உமிழ்த்த வேண்டும் என்று எண்ணினாலும் அந்த இந்த விஷத்தை உடைக்கிடும் அந்த பச்சளை கையில வைத்துக் கொண்டால் அது உடங்கி விடுகின்றது. ஆக அதனுடைய விழுதை நாம் வைத்துக் கொண்டால் அழியா பருவம் பெறுகின்றது. ஆகவே இதை போல கொடூர மிருகங்கள் விஷத்தின் தன்மை கொண்டு வலுகொண்டு இயங்கினாலும் அதனை உடைக்கிடும் உணர்வுகள் ஆக இந்த தாவர இன சத்துக்குள் உண்டு. ஆகவே இன்று உதாரணமாக பல தாவர இனங்களை விளங்கி அது உணவின் தன்மை கொண்ட கருடனோ மற்ற உயிரினங்களோ இன்று அந்த விஷமான தேளை உணவாக உட்கொள்ளும் போது அதை பாதிப்பதில்லை. மனிதனாக நாம் அந்த தேள் கொட்டிவிட்டால் நமக்குள் கடும் துடிப்பு ஏற்படுகின்றது. ஆக உலோகத்தன்மையில் தேள் கொட்டிவிட்டால் அதன் விஷத்தன்மை ஊடுருவி அந்த பாத்திரத்தை ஓட்டையிட்டு விடுகின்றது. நாம் அந்த நுண்ணிய ஓட்டை போட வேண்டும் என்றாலும் நமக்கு திறனில்லை. ஆனால் விஷத்தின் தன்மை கொண்டு ஓட்டையிடும் அந்த பருவம் பெற்றது. பல கோடி சரீரங்கள் விஷத்தை தீண்டப்பட்டு விஷத்தின் தன்மை கொண்டு உருவாக்கப்பட்டு அதன் உணர்வின் தன்மை கொண்டு ஒரு கோழியாக உருவாகும் என்றால் அந்த கோழி இந்த விஷத்தை கொத்தி உணவாக உட்கொள்ளும் போது அது மடிவதில்லை. இயற்கையில் விளைந்தது. மனிதனால் உருவாக்கப்பட்ட விஷத்தின் தன்மை ஒரு இதில் போட்டுவிட்டால் இந்த விஷத்தை உட்கொண்டால் அந்த கோழி மடிந்து விடுகின்றது. ஆக மனிதனால் செயற்கை இயக்கப்பட்ட உணவும் உணவுடன் கலந்து செல்லப்படும் இந்த விஷயங்கள் முறிக்கப்படுகின்றது. இந்த நல்ல பாம்பு ஒரு மனிதனை தீண்டிவிட்டால் அந்த மனிதன் நிலைகளில் விஷம் ஊடுருவுகின்றது. ஆனால் அதே மனிதன் அந்த வாயில் வரும் இரத்தத்தை உறிஞ்சினால் இவனை ஒன்றும் செய்வதில்லை. அதன் இரத்தம் உமிழும் நிலைகள் என்று இந்த விஷத்தை உமிழப்படும் போது அந்த விஷத்தை நீக்கிடும் உணர்வின் தன்மை கொண்டு ஒரு பச்சரை வாயிலை போட்டு அந்த விஷத்தை உரித்து கொண்டால் விஷம் அங்கே இவன் வாய்க்கொண்டு அவன் இழந்து விடுகின்றான் இயற்கையிலே. ஆகவே விஷத்தை பாம்பு நல்ல பாம்பின் விஷத்தை நாம் உணவாக உட்கொண்டால் நாம் மடியதில்லை. ஆனால் நமக்குள் உடலுக்குள் ஒரு புண்ணோ மற்ற சிதைவுகள் இருந்தால் அதன் ஊடுருவி அதன் நம்ம உடலில் அருவாக்கும் உருவாக்கும் அணுக்களை கலந்து விட்டால் இது மடிகின்றது. பின் நம்முடைய செயலாக்கங்கள் மாறுகின்றது. விஷத்தின் ஆற்றல் பல விதங்களில் பல ரூபங்களில் செயல்படுகின்றது. ஏனென்றால் இது உங்கள் விஞ்ஞான அறிவில் எத்தனையோ நிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளது. அதே போல இந்த மெய்ஞானிகள் இதை போன்ற விஷத்தின் ஆற்றலை தனக்குள் அடக்கும் வல்லமை பெற்றவர்கள். அறிந்த அந்த ஞானிகள் தனக்குள் விஷத்தை ஒழிக்கிடும் கருவிலே விளையும் போதே இத்தகைய நிலைகள் உருவாக்கி விடுகின்றது. அப்படி உருவாக்கின அந்த சிசு தான் பிறந்த பின் சூரியன் தனக்குள் மோதலில் ஏற்படும் விஷத்தை பிரிக்கப்படும் போது அப்போதுதான் வெயில்கள் நம்மளுக்கு வருகின்றது. விஷத்தின் தன்மை மோதும் போது வெப்பத்தின் கதிரியக்க பொறிகளாக மாறுகின்றது. அதன் உணர்வுகள் ஒன்றுடன் ஒன்று தாக்கப்பட்டு அதை ஒளி சுடராக நமக்குள் வெளிச்சத்தை உண்டாக்குகின்றது. அதன் உணர்வின் தன்மை மற்றொன்றோடு மோதும்போது அந்த உணர்ச்சியை தூண்டி தாவர இனங்களை வளர்க்கச் செய்கின்றது. ஆனால் அதே சமயத்தில் கவர்ந்து கொண்ட உணர்வுகளோ எதன் உணர்வுகள் பரப்புகின்றதோ அது பூமியின் துணை கொண்டு அந்த உணர்வை கவர்ந்து அதன் இனமாக வளர்க்கின்றது. இது உலக இயல்பின் சில தன்மைகள். இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்வது மிகவும் நலம். ஏனென்றால் உங்களுக்கு பாடநிலை ஒன்னாம் கிளாஸில் பாடநிலை போதிப்பது போல உணர்வின் இயக்க சக்திகளை நாம் மனிதனான நாம் உணரும் தன்மை பெற்றவன். பதிந்து கொண்ட பின் நினைவுகொண்டு அதை கவர்ந்து அதை செயலாக்க முடியும். கருவிலே வளரும் சிசுக்கு அவன் கற்றுணரவில்லை. தாயின் நஞ்சிடமிருந்து தப்பிக்கும் உணர்வை நுகர்ந்தது. கருவிலே வளரும் சிசுக்கு இணைந்தது. உணர்வின் தன்மை நஞ்சினை வென்றிடும் உணர்வு அங்கு பெறுகின்றது. நஞ்சினை வென்றிடும் உணர்வு வரப்படும் போது அவன் மல்லாக்க படர்ந்திருக்கும் அறிவில்லாத நிலைகள் அறியும் அறிவே இல்லை என்றாலும் கண்ணுற்று பார்க்கப்படும் போது இவன் உடலுக்குள் இருக்கும் விஷயங்கள் இந்த கருவெளியின் நிலையாக ஊடுருவுகின்றது. ஆக சூரியனின் மோதலை உற்று பார்க்கின்றது. மோதலால் ஏற்படும் உணர்வின் தன்மை இவனுக்குள் இது மோதப்பட்டு உணர்வின் அறிவாக இவனை இயக்குகின்றது. ஆக சூரியன் இயக்கத்தையும் அவன் காணும் அந்த சக்தி பெறுகின்றான். இதெல்லாம் இயற்கை சந்தர்ப்பத்தால் தான் உருவான நிலைகள். மனிதன் பல நஞ்சினை கொண்டு மனிதனாக உருவாக்கினாலும் நஞ்சு கொண்ட மிருகங்களிடந்து தப்பிக்கும் அவருடைய தாய் தந்தைகள் நுகர்ந்த இந்த விஷத்தன்மைகள் கருவிலை வளரப்படும் இணைந்து நஞ்சினை வென்றிடும் உணர்வின் அணுவாக விளைகின்றது. இதை போன்றுதான் உங்களுக்குள் உருவாகும் உணர்வின் தன்மையும் அருள் ஒளியின் தன்மை ஒவ்வொரு குணத்திலும் சிறப்பும் உணர்வின் தன்மை தனக்குள் இணைக்கப்படும் போது அந்த நஞ்சினை வென்றிடும் ஆற்றல் நீங்கள் பெற வேண்டும் என்ற நோக்குடன் தான் உங்களை உற்று நோக்கும்படி இந்த உணர்வின் தன்மை நுகரும்படி நுகர்ந்த உணர்வு ஜீவ அணுவாக மாற்றும்படி செய்வதற்கு எமது குரு கட்டளைப்படி உங்களில் இதை செயலாக்குகின்றேன். தெரிந்து கொள்ளுங்கள். இதன் வழி அவன் கற்றுணர்ந்த உணர்வுகள் ஆக சூரியன் அது எவ்வாறு தனக்குள் கவர்கின்றது என்ற நிலையும் அண்டங்கள் எப்படி உருவான என்றனும் அதன் தொடர் வரிசையில் காணுகின்றான். இன்று விஞ்ஞானி ஒரு பொருளை பிளந்து அணுவை பிளந்து அணுக்கள் இயக்கத்தின் தன்மை அறியப்படும் போது இது எங்கிருந்து விளைந்தது, அதன் உணர்வின் தொடர் என்று என்று இன்றைக்கு விஞ்ஞானி காணுகின்றானோ அன்று மெஞ்ஞானியான உணர்வின் தன்மை மெய்ய உணரும் ஆற்றல் விஷத்தை ஒடுக்கும் ஆற்றல் தாய்க்குள் கருவலாக உருவாகப்படும் போது தனக்குள் விளைந்த நிலைகள் மோதப்படும் போது பிரிவின் தன்மை கொண்டு எப்படி உருவானது என்ற அறிவை அங்கு ஊட்டுகின்றது அகசிய நிலைகள். அப்படி உருவான அந்த அகசியம்தான் தனது வாழ்க்கையில் எவ்வாறு உருவாகிற என்ற உணர்வின் எண்ணங்கள் அங்கு தோற்றுவிக்கின்றது. ஏனென்றால் இதெல்லாம் நாளை வரும் நஞ்சினிருந்து நீங்கள் வென்று நஞ்சற்ற உணர்வு உங்களுக்குள் வளர்த்து இந்த உடலின்று நாம் செல்லப்படும் அருள் ஞானியுடன் ஒன்றி இனி மரணமில்லா பெருவாழ்வு என்ற என்றும் மொழியின் சரீரம் பெறும்போது அகன்ற உலகில் நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலங்களும் துருவ நட்சத்திரமும் இதை போல ஏனைய மண்டலங்கள் எத்தனையோ உண்டு. அதில் இணைந்த உணர்வுகள் அவர்கள் உமிழ்த்தும் நிலைகள் இணை சேர்த்து உணர்வின் தன்மை ஒளியாக்கி ஒளிவின் சரீரமாக அழியா வல்லமை பெறும் இந்த உயிரை நாம் கடவுளாக மதித்து நமக்குள் எண்ணீரை உருவாக்கும் உணர்வினை நாம் தெளிவாக்குதல் வேண்டும். ஏனென்றால் கருவிலே வளரும் இந்த சிசு தாயால் நுகர்ந்த உணர்வுகள் நஞ்சிடும் வென்று வென்றிடும் உணர்வுகள் தாயின் உடலுக்குள் சென்ற பின் அதிலே விளைந்து இந்த உயிர்தான் அந்த உணர்வின் ஆற்றலாக அணுகளாக மாற்றுகின்றது. அவன் கற்றுணர்ந்து வரவில்லை. ஆக தனக்குள் வரும் உணர்வினை தாயின் கருவின் உணர்வாக எடுத்து வளரும் இந்த சிசு அதன் உணர்வின் தன்மை வளரப்படும் போது நமக்குள் அது எதுவாகின்றது, ஈசனாகின்றது. ஆக ஈசிய அந்த உணர்த்திய உணர்வுகள் அந்த அணுத்தன்மை அந்த உடலிலே அந்த சிசுவின் உடலே வரும்போது அதை உற்பத்தியாகும் கடவுளாகவும் காக்கும் நிலையாகவும் அது மாற்றிடும் நிலையாகவும் வருகின்றது.
ஆக இன்று நாம் வேதனைப்படும் உணர்வை சூரியன் காந்தப்புலனை கவர்ந்தால் நாம் அதை நுகர்ந்தால் அது உணர்வின் தன்மை நம் உள் நின்று அது கடவுளாகின்றது. மீண்டும் அது எண்ணும்போது உணர்ச்சி நமக்குள் எண்ணங்களாகின்றது. எண்ணத்தின் சொல் மற்றவரை தாக்கப்படும் போது பகமையாக்குகின்றது. ஆகவே நமக்குள் இந்த உணர்வின் தன்மை நமக்குள் நல்ல குணங்கள் உணர்வு படரப்படும் போது நல்ல அணுக்களை பகமையாக மாற்றுகின்றது. பகமை உணர்வு தொடர் வரும்போது நமக்கு மேல் வலி கைகால் குடைச்சல் என்ற விதியை அது அமைக்கின்றது. இந்த உணர்வின் தன்மை நமக்குள் வரும்போது நல்ல அணுக்களை மாற்றி அமைத்து விடுகின்றது. தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள் உணர்வின் தன்மை நமக்குள் எப்படி மாறுகிறது என்று. ஆக பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன். ஆறாவது அறிவுக்குள் இதை உருவாக்கும் அறிவின் ஞானம் இருக்கின்றதுதான் ஞானவான் என்ற நிலையில் அங்கு தெளிவாக்கப்படுகின்றது. ஆகவே இதன் கொண்டு ஆறாவது அறிவு கொண்டு நமக்குள் உருவாக்கும் தன்மை அது சந்தர்ப்பத்தால் விளைந்த நிலையை கொண்டுதான் அவன் தாய் கருவில் இருக்கும்போது உயிர் ஈசனாக இருந்து நுகர்ந்த உணர்வை அது கடவுளாக்கி அந்த உணர்வின் தன்மை அவனை காத்திடும் கடவுளாக மாற்றுகின்றது. ஆனால் வேதனை கொண்ட விஷத்தின் தன்மை தாய் நுகர்ந்திருந்தால் ஆக உயிர் ஈசனாக நின்று அந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் ஆக்கப்படும் போது இங்கே கடும் நோய் கொண்ட விஷத்தின் அணுக்களை உருவாக்கும் அணுவாக அது கடவுளாக நின்று வளர்க்கத் தொடங்கும். அதன் மனம் வரும்போது அதன் ஞானமாக எண்ணங்கள் வரும். அதன் வழிகொண்டு விஷத்தின் தன்மை தனக்குள் இணைக்கப்படும் போது அது பிரம்மமாக மாறுகின்ற விஷத்தை உருவாக்கும் தன்மை கொண்டு. ஆகவே தாய் தனது விஷத்தை ஒடுக்கிடும் உணர்வுகள் முலாமாக பூசும்போது அது அஞ்சி ஓடும் கடூர மிருகங்களுடைய ரவந்து தப்பிக்கும் உணர்வுகள் அது நுகர்கின்றது. நுகர்ந்த உணர்வுகள் கருவிலே வளரும் சிசுக்கு இந்த உணர்வின் தன்மை அணு திசுக்களை உருவாக்குகின்றது. அதன் வழிகொண்டு அது கடவுளாக நின்று அது தன்னை விஷத்தினின்று மீட்டிடும் அணுத்தன்மை பெறுகின்றது. அப்படி பெற்ற குழந்தைதான் பிறந்த பின் விஷத்தை உமிழ்த்தும் விஷத்தை நீக்கிடும் இந்த சூரியன் தன்மை கொண்டு அதை உற்று பார்க்கும்போது பிற மண்டலங்கள் அந்த நட்சத்திரங்கள் கவரும் அந்த விஷத்தன்மை கொண்ட பால்வழி மண்டலங்களாக மாற்றினாலும் அதன் தூசி துகள்கள் அதை எடையற்ற நிலைகள் வரும்போது காந்தப்புலன் தனக்குள் கவர்ந்து தனக்குள் அழைக்கின்றது. வாரும் பாதையில் இடைமறித்து மற்ற கோள்கள் சுழலும் நிலைகள் வெப்பமாகும். தான் சுழலும் போது துருவ பகுதியில் கவரப்படும் போது இதை கவர்ந்து தனக்குள் மாற்றி பல பாறைகளாகும் பல உலோகங்களாகவும் அது மாற்றுகின்றது. அதன் உமிழ்த்தி ஆவியின் தன்மை எடையற்று வரப்படும் போது சூரியன் தனக்குள் கவர்ந்து அந்த உணர்வின் அணுத்தன்மை தனக்குள் கவர்ந்து பிரித்து வருகின்றது. தன்னுடன் விளைந்த அது எடை கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த நிலைகள் பால்வழி மண்டலத்தில் தனக்குள் இத்தகைய நிலைகள் எடை கூடிய நிலைகள் வரும். அந்த உணர்வின் தன்மை தூசிகளாக கவர்ந்து இந்த உணர்வின் பிரிக்கப்படும் போது சூரியனின் நிலைகள் வரப்படும் போது அந்த ஒரு ஒவ்வொரு அணுவின் தன்மை எடக்கூடியதாக மாறும். அதனுடைய சிதைவுகள் ஓடி தனக்குள் வரும் நிலைகளை ஈர்க்கும் தன்மையிலும் இதில் விளைந்த உண்மைகள் ரெண்டும் மோதும் போதுதான் மோதலில் வெப்பமாகி விஷத்தை பிரிக்கின்றது. விஷத்தை பிரிக்கும் போது இதன் உணர்வுகள் அமிலமாக உமிழப்படும் போது மோதல் ஏற்படும் சுக்கு நூறாக கண்ணுக்கு புலப்படாத அணுக்களாக மாறுகின்றது. அணுவின் தன்மை அடைந்த பின் வெப்பமும் இந்த ஈர்க்கும் காந்தமும் தனக்குள் உருவாகி இந்த விஷத்தையே தனக்குள் மீண்டும் கவர்ந்து கொள்ளுகின்ற அணுக்கள் இதை விட்டு பிரிவதில்லை.
ஆனால் இந்த அணுத்தன்மை அடைந்த பின் இந்த விஷத்தின் தன்மை தனக்குள் இந்த காந்தம் எதை கவர்கின்றதோ அதை தன்னுடன் இணைத்து அது வெப்பமாகின்றது. அதே சமயம் விஷம் அதில் மனத்தின் தன்மை வெளிப்படும் போது அந்த உணர்ச்சி தூண்டும் மனங்களாக உருவாகின்றது என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் இன்று சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பமும் காந்தமும் விஷமும் மும்மலம் என்று சொல்வார்கள். அதிலே தான் நுகர்ந்த மனம் என்ற நிலை இருந்தாலும் அந்த சுவை சீத்தா திடப்பொருளாக மாறுகின்றது. அந்த திடப்பொருளாக மாறும்போது அதனுடைய மனம் ஞானம் சரஸ்வதி என்றும், இதில் இணைந்த சக்தி சீதா என்றும், அதன் உணர்வின் தன்மை இந்த மூன்று நிலைகளில் வெப்பம் தனக்குள் உருவாக்குவதும் காந்தம் தனக்குள் அரவணைப்பதும் ஆக விஷம் இயக்கும் தன்மை வரப்படும் போது நாராயணன் லட்சுமியை நாராயணனாக அங்கு உருவானாலும் இங்கே இந்த காந்தம் இதை கவர்ந்து இந்த விஷத்தின் தன்மை பிரித்த பின் இங்கே லட்சுமணா என்றும் சூரியன் மோதி இந்த உணவின் தன்மை வெப்பமாகும் போது நாராயணன் இங்கே வெப்பத்தின் தன்மை வரப்படும் போது மறு அவதாரம் விஷ்ணுவாகின்றான். ஆனால் அதே சமயத்தில் அதை அதனுடன் இணைந்த நிலையோ லட்சுமி ஆகின்றது. ஆகவே விஷ்ணு லட்சுமியும் ரெண்டும் இணை சேர்க்கப்படும் போது இதனால் பிரிக்கப்பட்ட விஷத்தின் தன்மை தனக்குள் இருக்கும்போது அந்த விஷத்தை தான் லட்சுமணா. ஆகவே இந்த வெப்பம் அந்த ராமனாகும் எண்ணத்தின் நிலைகளை உருவாக்கும் தன்மை பெற்றதும், காந்தம் தனக்குள் அந்த மனத்தை சீதா அந்த சுவையின் தன்மையை தனக்குள் இணைத்து மற்றதை வளர்க்கும் லட்சுமி என்பது வளர்க்கும் தன்மை கொண்டது. ஆனால் அதே சமயத்தில் தான் விஷத்தின் நுகர்ந்த உன்னால் லட்சுமணா இந்த உணர்ச்சி தூண்டும் வல்லமை பெற்ற இப்படி மூன்று நிலைகள். ஆக நுகர்ந்த மனம் ஞானமானாலும் சீதா வென்றாலும் நான்காவது நிலை அடைகின்றது. இதனை சேர்த்துக்கொண்ட உணர்வுகள் அது இயக்க சக்தியா மாறும்போது காயத்ரி. இந்த அணு எதனை தனக்குள் கவர்ந்ததோ அதன் வலுவாக அதன் மற்றொன்றுடன் புகழப்படும் அதன் செயலாக்கமாக அது மாற்றும். ஆகவே புலனறிவு ஐந்து என்ற நிலையும் சூரியன் அதே போல ஆதிசேஷன் விஷத்தின் தன்மை கொண்டு விஷத்தின் உருவால் உருவாக்கப்பட்ட இந்த நிலைகள் ஐந்து புலன் அறிவாக ஐந்து நிலைகள் இது உருவாக்குகின்றது. இதே விஷத்தின் இயக்க தொடர்தான் என்ற நிலைதான் நாராயணன் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டான் நாராயணன் என்று காட்டுகின்றார். இதனின்று வெளிவந்த இந்த உணர்வைத்தான் ஆக இதன் வெளிப்படி இந்த உயிரின் தன்மைகள் பல விஷத்தன்மை கொண்ட தாக்குதலில் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்டு உயிரின் துடிப்பினை துடிப்பு நிலை வரப்படும் போது உயிரணுவாக மாறுகின்றது. ஏனென்றால் இது சுருங்கச் சொல்லுகின்றேன். ஏற்கனவே இதை விளக்க உரைகள் உயிரணு எப்படி நட்சத்திரங்கள் தொடர்கொண்டும் என்ற நிலையை தெளிவாக்கியுள்ளேன். இல்லை என்றால் இன்னொரு வரமும் சொல்லிவிடுகின்றேன். புதிதாக வந்தோருக்கு இதுவும் கேட்டுணர தெளிவாக்கும். ஆகவே கார்த்திகை நட்சத்திரம் என்பது ஆண்பாலை உருவாக்கும் தன்மை பெற்றது. ரேவதி நட்சத்திரம் என்பது பெண்பால் ஒன்றுடன் இணைந்து ஒன்றை வளர்க்கும் திறன் பெற்றது. ஆகவே இதனுடைய இயக்க சக்தி ஒன்றுடன் ஒன்று மோதும் போதுதான் அந்த உராயப்படும் போது பூமி சுழலும் போது வெப்பமாவதும் ஒரு பக்கம் ஈர்த்து தனக்குள் ஒன்றை கருவாக உருவாக்குவது போன்றும் இதை போல கார்த்திகை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரம் ரெண்டும் மோதல் ஏற்படும் போது இந்த மோதலில் ஏற்பும் துடிக்கும் நிலை வருவதும் அந்த துடிப்பால் தனக்குள் ஈர்க்கும் சக்தி பெறுகின்றது. ஆகவே இதை ஈர்க்கும் சக்தி பெறுவதற்கு ஆக கதிரியக்க பொறிகள் உருவாக்கும் வியாழன் கோளால் உருவான நிலைகள் இதனை தாக்கப்படும் போது இதனின் துடிப்பு நிலைகளாகிய மும்மண்ணமாக மாறுகின்றது. ஒன்று விஷம், ஒன்று ரேவத நட்சத்திரம் வளரும் பருவம் பெற்றது, ஒன்று உறையும் தன்மை பெற்றது. ஆகவே இந்த மூன்று நிலைகள் பெற்று துடிக்கப்படும் போதால் மூன்று நிலை. இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு எடுத்தாலும் இன்று பெரும் சக்திகளை இயக்க விட வேண்டும் என்றால் இன்று மூன்று நிலைகள் கொண்ட மூன்று வயர்கள் வைத்துதான் இதை சக்தி வாய்ந்த அழுத்தம் என்று கூறுவார்கள். இதை போலதான் இந்த உணர்வின் சக்தி மூன்று அழுத்தம் சக்தி வாய்ந்த அழுத்தமாக எதனையும் தனக்குள் ஜீரணித்து அணுவின் தன்மை வளர்க்கும் சக்தி பெறுகின்றது. ஆகவே இதை துடிப்பால் ஈர்க்கும் காந்தமாகி அந்த காந்தத்தால் தன்னுடன் இணைத்து உணர்வின் தன்மை தனக்குள் ஒளிக்கதிராக மாற்றும் திறன் பெறுகின்றது. என பௌத்திய நிலையில் உங்களுக்கு விளக்கத்தை கொடுத்து இதை தெளிவாக்கி கொண்டு வருகின்றேன். ஆகவே படித்த நாம் இதன் உணர்வை நாம் தெளிவாக்கி இந்த உலக சிந்தனை பத்திரிகை வாயிலாக பார்க்கும்போது கேட்கும்போது நமக்குள் விஷத்தன்மைகள் வளர்ந்து கொண்டே வருகின்றது. ஆகவே மனிதன் அச்சுறுத்தும் உணர்வு வளரப்படும் போது மனிதன் அல்லாத உருவை உருவாக்கும் தன்மையை பெறுகின்றது. இதிலிருந்து அருள் ஞானி உணர்வுகள் உணர்வின் தன்மை உராய்ந்து உணர்வின் தன்மை வளர்ச்சி நிலையை வளர்ந்திடும் நிலையும் உங்களுக்குள் போதிக்கப்படும் போது ஒன்று உங்களுக்குள் சென்று ஓமுக்குள் ஓமாக அந்த உணர்வின் ஒளி கதிர்களை ஒளி அதிர்வுகளை மாற்றி அமைக்கும் திறன் பெறுகின்றது. அத்தகைய நிலைகள் நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உபதேசிக்கின்றேன், உணர்வை பதிவாக்குகின்றேன், உங்களுக்குள் உருவாக்கும் திறனை பெருக்கின்றேன், உங்கள் சொல்லால் தீமைகளை அகற்றும் நிலை பெற வேண்டும் என்று. ஆகவே இதை உங்களுக்குள் வளர்ந்து கொண்ட இந்த நிலைகளில் இந்த இந்த விஞ்ஞான உலகில் அது பூமி ஒரு திடப்பொருளாகும் போது காந்தத்தால் இருக்கப்பட்ட ஒரு உணர்வின் தன்மை சுழற்சியின் வேகம் கூடும்போது வெப்பத்தின் தனல் கூடுகின்றது. அதிலிருந்து வெப்பத்தினால் வரும்போது விஷத்தை பிரிக்கும் தன்மை வருகின்றது. ஒரு விஷாணு தாக்கல் ஆகிதான் ஆதியில் ஒரு வெப்பத்தின் தன்மை அடைகின்றது. அந்த தாக்குதல் நகர்ந்து ஓடும் போதுதான் ஈர்க்கும் சக்தி வருகின்றது. இப்படி மூன்று மலங்கள் பெற்ற ஒரு அணுவும் அதன் வளர்ச்சியின் தன்மை கொண்டு ஒரு பொருளை தனக்குள் சேர்த்துக் கொண்டால் அதன் இயக்கத் தொடராக வலுகொண்டு இயக்கப்படும் போது அதை காட்டும் வலுகொண்டதை தாக்கப்படும் போது வெப்பமாகி இந்த உணர்வின் ரெண்டரை கலந்து உணர்வின் சத்துகள் மாறுகின்றது. ஆக வெப்பமான இந்த உணர்வுகள் ஆவியாக இழையற்ற நிலைகள் மாற்றப்படும் போது மேகமூட்டமாக மாறுகின்றது. அதனுடைய அகத்தின் கூட்டம் கூடும்போது இந்த அணுக்கள் அதில் மோதப்படும் போதுதான் நீராக வடிகின்றது. நீருக்குள் இணை சேர்ந்த இந்த உணர்வுகள் ஆக எடை கூடிய நிலைகள் ஓடும் போது வெப்பத்தின் தனையால் அது ஓடும் வேகத்தில் நீர் ஆவியாக மாறிவிடுகின்ற மீண்டும் இதை இணை சேர்த்து இந்த உணர்வின் தன்மை ஒன்றாக உருவாக்குகின்றது. இது நாம் நீராக கவர்ந்து கொண்ட நாம் மாவை வைத்து நாம் சுடப்படும் போது நீரை வைத்து வேகம் வைத்தாலும் அதன் நீரின் சக்தியை தனக்குள் ஆவி வெப்பமாகும் போது நீரை பிரித்துவிட்டு ரெண்டு தொடப்ப திடப்பொருளாக இட்லியிலே நாம் பார்க்கின்றோம். மாவாக ஊற்றப்படும் வெப்பத்தின் தணல் கூடி ஆவியாக மாற்றிய பின் திடப்பொருளாக ஒன்றாக சுவைமே சுவையின் தன்மை இரண்டர கலந்து விடுகின்றது. இதை போன்றுதான் அந்த உணர்வின் தன்மை நீராக மாறி நீருக்குள் சேர்த்த இந்த அணுக்கள் ஆக இதனின் ஓட்டத்தில் அது உராயும் தன் வரப்பும் ஆவியாக மாற்றி இரண்டர கலந்த உணர்வு வெப்பத்தால் இரண்டர கலந்து ஒரு பரம் ஒரு எல்லை என்ற நிலையை அடைகின்றது.
இப்படி எல்லை என்ற நிலை அடைந்த அந்த பரம் பொருள், பரம் என்பது எல்லை, ஒரு ரூபமாக உருவாகின்றது. ஆகவே இதை பரமசிவம் ஆக ஒரு உடல் திடப்பொருளாகும் ஒரு சிவமும் சூட்சம நிறையில் உள்ளது சக்தி தான் பரமசிவம் என்று காரணப்பேரை சூட்டுகின்றார். இந்த உணர்வின் தன்மை தனக்குள் அது வளர்ச்சி பெறப்படும் போது அந்த வளர்ச்சியின் வளர்வு வளரும் பருவம் போது சீவலிங்கம் ஆக ஜீவிக்கும் தன்மை பெற்று தனக்குள் வளர்க்கும் தன்மை பெறுகிறது என்று கூட்டுகின்றார். இப்படி தனது வளர்ச்சியில் வளர்ச்சி பெறப்படும் போது சுழற்சியின் வேகம் கூடும்போது வெப்பத்தின் தணல் கூடுகின்றது. ஆக உருவாகும் வெப்பத்தை சுழற்சியின் ஈர்ப்புக்குள் தனக்குள் வெப்பத்தை அதிகரிக்கப்படும் போது அந்த வெப்பத்தின் தணலின் பக்கம் அதிகமாக இருக்கும் பொருள்கள் உருகுகின்றது. உருகி மற்ற ரூபங்களை மாற்றுகின்றது. இப்படி உருமாற்றி உருமாற்றி கோள்களின் நிறைகள் மாற்றி பல உலோகத் தன்மைகளும் மாறுகின்றது. இப்படி தான் வெப்பத்தின் தணல் கூடி தன் அருகிலே இருப்பது உருகப்படும் போது மேல் மட்டம் கரைந்து உள்ளிக்க வரும்போது இன்று நமது பூமியில் இத்தகைய வெப்பம் அதிகமாகிவிட்டால் நிலநடுக்கங்களாகி எல்லாம் கீழ் பாதாளுக்கே செல்லும். உருகி நீரை போல வரும்போது மேல் திடப்பொருள்கள் உருகுகின்றது. இப்படிதான் மேடும் பள்ளமாகி பல உலோகங்கள் கரைக்கப்பட்டு பல ரூபங்கள் மாற்றப்பட்டு இன்று நட்சத்திரமாக மாறுகின்றது. ஆகவே ஒரு நீரின் தன்மையாகி அதற்குள் சிக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை திடப்பொருளாகும் போது சுழற்சியில் வெப்பமாகி தனக்குள் கவர்ந்த உணர்வுகள் திடப்பொருளாக மாற்றினாலும் சுழற்சியின் வேகத்தால் வெப்பமாகி மீண்டும் அது கரைக்கப்படுகின்றது. உணர்வுகள் தான் இன்று நட்சத்திரமாக மாறுகின்றன. அதன் நட்சத்திரங்களாக மாறும்போது இதன் ஆவியின் தன்மையை பலரப்படும் போது உறைந்து பால்வெளி மண்டலங்களாக மாறுகின்றது. இதன் ஈர்ப்பு வட்டத்தில் அது சுழலப்படும் போது பிற மண்ட அது போகும் பாதையில் தனக்குள் அது கவர்ந்து அதனுடைய உணர்வுகள் பால்வெளி மண்டலங்களாக மாறும்போது இதன் சுழற்சியில் தேயும் போது தேய்பிறையாக மாறுகின்றது. அந்த தேயும் தூசிகளை இது உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆக இதனுடன் வளர்ச்சி பெற்று எதன் எதன் உணர்வுகளை நுகரும் தன்மை வருகின்றதோ கோழின் தன்மை அடைகின்றது. இதன் எல்லையின் நிலையில் இருக்கப்படும் நட்சத்திரத்தின் தன்மை அடைகின்றது. இதை போன்றுதான் அந்த உணர்வுகள் கவர்ந்து அதனுடைய வரப்போது சூரியனாக மாறுகின்றது. இடைப்பட்ட நிறைகள் நட்சத்திரங்கள் கவர்வதை கோள்கள் கவர்வதும் கோள்கள் உருவாக்கி மாற்றியதை சூரியன் கவர்வதும் ஒரு பிரபஞ்சமாக மாறுகின்றது. இதை போன்றுதான் அது ஒரு பிரபஞ்சமாக மாறியதை இப்ப கடவுள் யார்? சந்தர்ப்பத்தால் இணைந்த உணர்வுகள் அது உருவாக்கும் உணர்வு வரப்பும்போது எதனுள் சென்று அந்த உணர்வுகள் விளைகின்றதோ அதுவே கடவுளாகின்றது. ஆகவே தூசிலும் இருக்கின்றான், துரும்பிலும் இருக்கின்றான், உன்னிலும் இருக்கின்றான், என்னிலும் இருக்கிறான் என்று பிரகலாதன் கதை உருவாக்கப்பட்டு உன் நினைவின் ஆற்றல் எதுவோ அதுக்குள் உள் நின்று இயக்குவது அதுவே கடவுள். ஆக எண்ணி உணர்வு எதுவோ உயிர் ஈசனாக உருவாக்குகின்றது, உணர்வின் சக்தி அணுவாக மாறுகின்ற அதுவே உள் நின்று இதை இயக்குகின்றது என்ற நிலையை தெளிவாக காட்டப்பட்டுள்ளது நமது சாஸ்திர நெறிகள். இப்படி உருவான நாம் இந்த பிரபஞ்சத்திற்குள் மனிதனான பின் ஆக தீமைகளை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி இனி பிறவியில்லா நிலைகள் அடையும் தன்மை பெறுகின்றது இந்த உயிர். ஆக உணர்வின் தன்மை நாம் எதை எண்ணுகின்றோமோ மனிதனான பின் தன்னை அறிதல் என்ற நிலையில் உருவாக்கின்றது. இதை உணர்த்துவதற்குத்தான் ஆதி மூலம் என்பது உயிர். நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உடல்.
என்ற நிலையில் இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து இயக்குது உயிர் என்ற நிலையில் உயிரை வணங்கும்படி சொல்லுகின்றார். நாம் பல கோடி சரீரங்களை வென்றிடும் உணர்வு பெற்ற பின் கணங்களுக்கு அறிவறியாகி இன்று எல்லாவற்றையும் அடைக்கும் ஆறாவது அறிவாக இருக்கின்றது. இதை உணர்த்துவதற்குத்தான் பிரம்மாவை சிறப்பிடித்தான் முருகன் ஆறாவது அறிவு. ஆகவே எதனையும் உருவாக்கும் ஆற்றல் பெற்றது. உலகில் அனைத்தும் உணர்வின் தன்மை மனித எண்ணத்துக்குள் உண்டு. இந்த உணர்வின் துணை கொண்டு மனிதன் சிந்திப்பான் என்றால் அதை உருவாக்க முடியும். இன்று மனிதனானவன் விஞ்ஞான அறிவில் எத்தனையோ நிலைகள் உருவாக்குகின்றான். மெய்ஞானிகளோ உணர்வின் தன்மை கொண்டு ஒளியின் சரீரமாக மாற்றும் உணர்வின் அணுவாக உருவாக்கின்றான். அன்றும் நிலையான உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைத்து வாழ்கின்றார். ஆகவே இதை போன்ற நிலைகள் உணர்த்திய அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை நாம் தெளிவாக்குவதற்குத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தை வெளியாக வைத்தார். ஆக முன்னாடி எலி மூசிக வாகனம். நாம் எந்த குணத்தை சுவாசிக்கின்றோமோ அதே உணர்வுதான் நாம் உடலுக்குள் வாகனமாக வருகின்றது. ஏன் எலியை போட்டார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். சமதலையில் உள்ளதை தான் இருப்பிடம் கொள்வதற்கு வங்கித்துக் கொள்ளுகின்றது. அதனுள் அதனுடைய வசதிக்கு செயல்படுகின்றது. இதை போன்று நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து நாம் தீமைகளை வென்றிடும் சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு மனிதனாக்கி தீமைகளை குறைந்து தனக்கு உகந்ததாக ஒளியாக மாற்றிடும் சரீரம் பெற்ற மனிதன் இன்று நாம் மனிதனின் வாழ்க்கையில் பற்று கொண்டு ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் இத்தனை காலம் தேடி வந்த இந்த உணர்வுகள் அந்த வேதனை என்ன உணர்வு ஊடுருவுகின்றது. விஷம் எதிலையுமே கலக்கும். ஆக வெப்பம் எதிலையுமே கலக்கும். ஆகவே வெப்பம் எதையுமே இணைத்து அதை சுவாக்கும். ஆனால் விஷமோ எதனையும் உடலை இதுவாக்கி இந்த விஷம் தாக்கிய பின் பாருங்கள், அங்கே உடலில் வெப்பமாகும். அந்த வெப்பத்தின் தன்னை கொண்டு விஷம் ஊடுருவி இந்த உணர்வின் அணுக்களை மாற்றும் திறன் பெறுகின்றது. ஆகவேதான் இதை எலியை இங்கே முன்னாடி வைத்து வேதனைப்படும் மனிதனை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து விட்டால் அவன் உடலிலே வேதனை உணர்வுகள் நாம் நுகர்ந்த பின் நம் நல்ல குணங்கள் ஊடுருவி விடுகின்றது, வங்கிட்டுக் கொள்ளுகின்றது. அந்த விஷம் தன்மையை நமக்குள் வளர்கின்றது. ஆகவே இதை மூசிக வாகனா, நாம் எதை உணர்வை வாகனமாக அமைத்துக் கொண்டோமோ அந்த வேதனை இந்த உணர்வு அதிகரித்துவிட்டால் கணங்களுக்கு அதிபதியாகி விடுகின்றது. அணுக்களை இயக்கி தன்னை மாற்றிடும் சக்தி வருகின்றது என்ற உண்மையை தன்னில் தான் அறியும் இந்த தன்மைக்குத்தான் விநாயகரை வைத்தான். ஆதி மூலம் என்ற உயிர் நாம் எத்தனையோ கடன் உடல்களை சுவாசித்த உணர்வுகள் அந்த உணர்வுகளை வாகனமாக அமைந்து அந்தந்த வாழ்க்கையில் எந்த உணர்வை அதிகரித்தமோ அதன் வழிகொண்டு இன்று கணங்களுக்கு அதிபதியாக இன்று மனிதனாக உருவாக்கியது. சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு மனிதன் ரூபத்தை உருவாக்கியது. மனிதனை கணங்களுக்கு அதிபதியாக்கி எதனையுமே அடக்கி ஆட்சி புரியும் தன்மை பெற்றது ஆறாவது. அதான் அங்குஷ பாசவா. நாம் எதனையுமே அடக்கிடும் வல்லமை பெற்றது இந்த ஆறாவது அறிவு. பிரம்மாவை சிறைப்பிடித்தான் முருகன் ஆறாவது அறிவு. ஆனால் விநாயகர் தத்துவத்து முழு முதற் கடவுள்.
நாம் மனிதனான பின் எதனை உருவாக்கும் ஆற்றல் பெற்றவன் என்று விநாயகர் தத்துவத்திலும் ஆறாவது அறிவை பிரம்மாவை உருவாக்கும் ஆற்றல் அந்த உணர்வுக்குள் உண்டு என்ற நிலையை தெளிவாக்கப்பட்டுள்ளது. இதன் வெளிப்படி நாம் எதை இப்போது பெற வேண்டும், எதை நீக்க வேண்டும் என்று எளிதில் உருவமாக்கி அருவ செய்தை நாம் எண்ணத்தால் எண்ணி அது நுகர்ந்து தீமைகளை அகற்றும் சக்தியாக சிலையை உருவாக்கினான். அதன் அருகிலே வேம்பை வைத்தான். இந்த மனிதன் வாழ்க்கையில் தான் நுகர்ந்த உணர்வுகள் அவர் வாழ்க்கை கசந்த நிலை உருவாக்கினார். அதை நாம் உற்று நோக்கினால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் மாறி அதே வேதனை உணர்வுகள் நல்ல எண்ணங்களை வங்கிட்டு வரும். அதான் மூசிக. நாம் சுவாசித்த உணர்வுகள் நல்ல குணங்களை செயலற்றதாக மாற்றுகின்றது. ஆக நல்ல குணங்களை வென்ற இந்த விஷயத்தின் தன்மை வென்றவன் துருவ மகரிஷி. அவன் துருவ நட்சத்திரமாக வீற்றிருக்கிறான். அதுதான் இந்த பிரபஞ்சத்தில் உருவாக அரசாக்கி அந்த உணர்வின் தன்மை வளர்த்துக் கொண்டவன் என்ற உண்மையை உணர்த்துவதற்கு இங்கு அரசை வைத்தார். நாம் எப்போது தீமைகளை கண்டு நுகர்கின்றோமோ அப்போதே அடுத்த நிமிடம் அந்த தீமைகள் நமக்குள் வராதை தடுக்க வேண்டும். அதை தடுக்க வேண்டும் என்றால் இந்த மண் உலகில் வென்ற அருள் மகிழ்ச்சி உணர்வில் தான் நுகர வேண்டும். அதனை வைத்து இதை அடக்குதல் வேண்டும். ஆகவே இது நுகர்ந்த உணர்வுகள் நல்ல குணத்தை வங்கிட்டு வருகின்றது. நாம் அந்த மகிழ்ச்சியின் உணர்வை நுகர்ந்தால் இதை அடக்குகின்றது என்ற நிலையை தெளிவாக்கப்படுகின்றது. இதற்கே தான் அரச மரத்தை வைத்தது. ஆகவே இவ்வழியில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை உணர்த்துகின்றனர். இதைத்தான் இன்று காலையில் துருவ நட்சத்திரம் அது உமிழ்த்தும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதனை பின்பற்றி சென்றவர் அவ்வழியில் அக்காலங்களில் அதை பெற்ற அவர்கள் ஆறாவது அறிவின் தன்மை ஏழாவது நிலை அடைந்தார்கள். ஏழாவது நிலைதான் சப்தரிஷி மண்டலம் என்பது. அதனை வெளிப்படும் உணர்வுகளை உமிழ்த்தும் உணர்வுகளை சூரியன் காந்தப்புணர்வில் கவர்ந்தார். அக்காலங்கள் வெளிப்பட்டு உணர்வின் தன்மை மற்றுடன் கலந்து கலந்திடாது வெளிப்படும் உணர்வின் நிலையை நாம் நுகர்தல் வேண்டும். அதாவது கடவுளின் அவதாரம் வராகன் என்றும் பல கோடி சரீரங்களை கூர்மையாக பார்த்து பார்த்து அதன் உணர்வின் வலிமை கொண்டு இந்த உடலிலே விளைந்த பின் எதன் அதிகமோ அதன் துணை கொண்டு ஒவ்வொரு சரீரத்திலும் தீமை வென்றிடும் உணர்வுகள் வளர்ந்து வளர்ந்து தீமை வென்றிடும் உணர்வுகள் விளைகின்றது. அவ்வழியில்தான் பன்றியின் ரூபத்தை ஆக்குகின்றது இந்த உயிர். அப்படி கூர்மையாக பார்த்து அதனுடைய வலிமையை சேர்த்த பின் பன்றியாக வராகன் வலிமை பெற்றதாக மாறுகின்றது. அப்படி வலிமை பெற்ற இன்றைய பன்றி போட்டு நாம் எல்லாம் தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு பன்றியின் தலையை போட்டு மனிதன் உடலை காட்டியுள்ளார்கள். ஆக மனிதனான அந்த பன்றியான நிலை அதுக்குள் மறைந்துள்ள, ஏனென்றால் பல தீமைகளை வென்றுள்ள உணவு அந்த வலுப்பெற்ற பின் வராகனாக மாறுகின்றது. சாக்கடைக்குள் நல்ல மனங்கள் கொண்ட உணர்வை தன் எண்ணத்தால் பாய்ச்சப்படும் போது இந்த நஞ்சு கொண்ட நிலைகள் விலகுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் மறைந்த அந்த நறுமணத்தை நுகர்கின்றது. அதன் வாழ்க்கை தீமையான உடலை பெற்றாலும் அந்த நன்மனத்தை அது நுகர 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 இந்த தீமையின் உடல்களில் நன்னீரை விட்டால் அந்த அழுக்கு தண்ணி சிறுக சிறுக மாறி நன்னீராக மாறும். இதே போலதான் தீமைகளை பிளந்து நுகர்ந்த உணர்வு இதுக்குள் வளர்ந்து அந்த அணுவின் தன்மை தனக்குள் தீமையான உடலை பிளந்துவிட்டு அந்த உணர்வை தன் உயிருடன் கொண்டு வெளிவந்த பின் மனிதனாக பிறக்கச் செய்கின்றது. ஆக தீமையை பிளந்து உணர்வு அணுக்களாக விளைந்த இந்த உயிர் மனிதனாக உருவாக்கப்படும் போது நாம் உணவாக உட்கொள்ளும் அதில் வரும் மலத்தை நஞ்சாக மாற்றிவிடுகின்றது. இதுதான் பரசுரா. நாம் எண்ணங்கள் கொண்டு சமப்படுத்தும் நிலை வருகின்றது. ஆக இந்த பன்றி நல்ல மனத்தை நுகரப்படும் அது சீதா, அந்த உணர்வின் தன்மை நுகரப்படும், அந்த உணர்வின் தன்மை நுகரப்படும் சீதா ராமா, நர்மணத்தை நுகரப்படும் போது நாராயணன். திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். இந்த எண்ணங்கள் வருகின்றன. ஆகவே இத்தகைய தீமையை நீக்கிடும் உணர்வு விளைந்த பின் மனித உடலுக்குள் இந்த உணர்வு பிறந்த பின் மனிதனான பின் தீமைகளை நீக்கிடும் நிலைகள் உருவருகின்றது. ஆக சமப்படுத்தும் நிலை ஒன்று பரசுராம். நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நமது உடல் மலமாக மாற்றுகின்றது. ஆகவே சமப்படுத்துகின்றது. இந்த சமப்படுத்தும் நிலை வரப்போது இது நமக்குள் மகிழ்ச்சி ஊட்டும் நிலை வருகின்றது.